Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆனி மாத பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா புத பகவான் மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறார். இப்போது இதை இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணி தான் பலன்கள் வந்து இந்த ஆனி மாதத்துக்கு மாறுபடும். இந்த ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டு பிர ரெண்டு பெயர்ச்சிகள், புத பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. Sanibhagwan வக்ரமாகிறாரு. வக்ர காலங்கள் ஆறு மாத காலகட்டங்கள். இந்த இதை சம்பந்தப்பட்டு இந்த ஆனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். அன்பான கும்பராசி கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, எல்லா வித எல்லா படிப்பும் படிச்சிருப்பீங்க. என்னென்ன கோர்ஸ் எல்லாம் வருதோ எல்லாமே படிச்சிடுறீங்க. எதெல்லாம் அப்டேட் ஆகணுமோ எல்லாமே அப்டேட் ஆகிடுறீங்க. ஆனால் அது என்னென்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் பயன் தர மாட்டேன்றது இல்லையா? இந்த ஒரு கோர்ஸ் படித்து முடிக்கிறீங்க, அதை முடிச்சோன்னா இன்னொரு அப்டேஷன் வந்துடுது, அடுத்த வேர்ஷன் வந்துடுது. என்ன பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்தது அதுக்கு போகும்போது இன்னொரு வேர்ஷன் வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கு தடை தாமதங்கள் அப்படியே ஏற்பட்டே இருக்குது. உயரத்தில் சராசரி உயரம் கொண்டவர்கள் தான் நீங்கள். பிறர் என்னென்னா உங்களுக்கு அந்த பெருமை உண்டு, நான் பண்ணேன், ஆனால் மறந்துடுறீங்க அடுத்தவங்க பண்ணதையும். அடுத்தவங்க பண்ணதையும் கொஞ்சம் நினைவு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய சப்போர்ட் இல்லை உங்களுக்கு, அதுதான் சொல்லணும். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசி நண்பர்கள் நல்ல ஒரு கிரக அமைப்புள்ளவங்களாம் பெரிய லெவலில் கீர்த்தியில் இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அதாவது கடின உழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடின உழைப்பு நிறைய கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸ்மார்ட் ஒர்க் அண்ட் ஹார்ட் ஒர்க்குன்னு ரெண்டு இருக்குது. சில பேர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பேர் எடுப்பாங்க, சிலர் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பேர் எடுப்பாங்க. கும்பராசியில் பிறந்தவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணால் ரொம்ப நல்லது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதை விட சொல்கிறேன். ஏன்னா ஸ்மார்ட் ஒர்க் வந்து உங்களுக்கு பெருசாக ஒத்துழைக்காது, ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்த gurubagavan பயிற்சியாகி மே மாதம் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானமான பதவி ஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானமான மிதுன ராசிக்கு போய் மாறியிருக்காரு. மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆனி மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து குருவோடு சேர்ந்திருக்காரு. மிதுனத்தில் புதனும் இருக்கார். புதன் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி, பஞ்சமாதிபதியும் அவர் தான். பதவிகள் கிடைக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி, வேலை அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கும். உங்களோட திறமையை புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க இல்லையா இத்தனை நாள், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் கண்டிப்பாக. ரெண்டு வருஷமாக குடத்தில் இட்ட விளக்கு போல் உங்களோட பிரகாசம் பிரகாசமே வெளியே தெரிஞ்சிருக்காது. உங்கள் லைட்டு, உங்களோட எஃபிஷியன்சி, உங்களோட க்ளோ எதுவுமே வெளியே தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் இப்போ தெரியும், இப்போ தெரிய வரும். எல்லாமே தெரிஞ்சு gurubagavan வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களோட பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. மூத்த சகோதரர்கள், வழி வயதில் மூத்தவர்கள், அண்ணன்மார்கள், அக்காமார்கள், இவங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். பெரியவங்க மூலமாக நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். வயதில் மூத்தவங்க, ஹெச்ஓடி, உங்களோட கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸ், கலீக்ஸோட உங்களுக்கு டைவர்ஸ் ஐ மீன் கரெக்டான வழி, சரியான வழியை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். மூத்தவர்கள் சொல்ல கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கட்டாயம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி அவங்க சொல்ல தப்பாக இருக்குமோ, ஒரு வேளை நம்ம இதே கடைபிடிக்கலாமான்னு நினைப்பீங்க. ஆனால் ரிசல்ட் வந்து அவங்க சொன்னது தான் நடக்கும். அதனால் வந்து இப்போதைக்கு அவங்க சொல்றதை கேளுங்க. உங்கள் திறமைகள் எல்லாமே இருந்தாலும், இப்போது நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் இருந்தாலும் டைரக்ட் டைரக்ட் பண்ணுறவங்க தான் வந்து அந்த நடிகரை யூஸ் பண்ணி பெரிய லெவலில் ஹிட்டு ஹிட்டு கொடுக்குற படம்லாம் இருக்குது இல்லையா? பெரிய பெரிய நடிகர்கள் நடித்தாலும் வந்து டைரக்ஷன் நல்லா இருந்தால் தான் படம் ஓடும், உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு வயதில் மூத்தவர்கள், உங்களோட டைரக்ட் பண்ணுறவங்க, உங்களோட உங்களுக்கு சீனியர்ஸ் யார் என்ன சொல்கிறாங்களோ அதை கொஞ்சம் கேளுங்க. அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கட்டாயம் கிடைக்கும். பண வரவும் நல்லாவே இருக்குது, திருப்திகரமாகவே இருக்குது. தான் இத்தனை நாள் விடுபட்டதெல்லாம் வரும். பதவியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, ஹைக்காக இருந்தாலும் சரி, ப்ரமோஷன் இருந்தாலும் சரி, வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலையெல்லாம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூட ராகு இருக்கார். ராகு இருக்கும்போது என்னென்னா பார்த்து நடந்துக்கோங்க, அவ்வளோதான். யாரையும் நம்பாதீங்க. டைஜஷன் வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அன்டைம் சாப்பிட்றது, ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கட்டாயம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சில சில பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சிம்மத்துக்கு உடையவர் வந்து சிம்ம ராசிக்கு உடைய சூரிய பகவான் அஞ்சில் இருந்தாலும் ஆனி மாதத்தில் சொல்கிறேன், சிம்ம ராசியில் இப்போ செவ்வாயும் கேதுவும் ஒன்றா இருக்காங்க. ராகுவும் சனி பகவானும் அந்த இடத்த பார்க்குறாங்க. மூன்று கூடிய செவ்வாயும் மூன்று பத்து கூடிய Sevvai அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். கணவன் ஸ்தானத்தில் இருக்கார் மனைவிக்கு, மனைவி ஸ்தானத்தில் இருக்கார் கணவனுக்கு. அப்போ இந்த வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன தகராறுகள், பிரச்சனைகள் ஏற்படும். எல்லாமே நடந்தாலும் சில சில பிரச்சனைகளால் நல்லா இருக்கிற ஈவெண்ட்டு கூட ஒரு மாதிரி மனசஞ்சலத்தோட முடியும். அதை ஏற்ற அந்த அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. அதனால் தாராளமாக விட்டு கொடுங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரிய லெவல் பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தாலும் இப்போ Sanibhagwan வந்து வக்ரகதியாகி ரெண்டாம் ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வக்ரமாகிறார். வக்ர ஆரம்பமாகுது. அது ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்கு இருக்கும். ரிவர்ஸில் பார்த்தோம்னா செலவுகள் நிறைய ஏற்படும், சுப விரயங்கள் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும்.
எல்லாமே நீங்கள் சமாளிச்சிடலாம். எப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோம் தெரியல, எப்படி தான் கட்ட போகிறோம் தெரியல, இந்த லீஸுக்கு வாங்கின அமௌண்ட்டோ இல்லை கடனுக்கு வாங்கின அமௌண்ட்டோ நகை மேலே செலுத்தின கடன்களுக்கான அமௌண்ட்டோ எல்லாமே வந்து நீங்கள் கட்டக்கூடிய நிலைமைகள் கை கொடுப்பார் gurubagavan. gurubagavan கட்டாயம் கை கொடுப்பார். ஏன்னா ராசியை பார்க்கறதுனால அங்கே ராகு இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் பணத்தை ரொட்டேட் பண்ணிடுவீங்க. இங்கே போட்டு அங்கே போய் எடுத்து, அங்கே போட்டு இங்கே எடுத்து எல்லாமே பண்ணிடுவீங்க. ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்கிறது வந்து இந்த காலசர்ப்ப தோஷமான காலகட்டம். Sanibhagwan வந்து வக்ர ஆரம்பமாகிறதுனால உடல் உபாதைகள் கண்டிப்பாக உலக லெவல்லே வரப்போகுது. அப்போ வந்து உங்கள் உடம்பும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டைம்லி ஃபுட்டு, கோவப்பட்டு நைட்டில் சாப்பிட மாட்டேன்னு தூங்கிடாதீங்க. சாப்பாட்டு மேலே உங்கள் கோவத்தை காட்டாதீங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் மனத்தெம்பையும் கொடுக்கும். தியானம் பண்ணுங்கள், இறை வழிபாட்டில் கவனத்தை செலுத்துங்க. சனிக்கிழமைகளில் முடிஞ்சால் கிரிவலம் போங்க திருவண்ணாமலைக்கு. பௌர்ணமிக்கு தான் போகணுன்னு இல்லை, சனிக்கிழமைகளில் கிரிவலம் போகிறது மிகவும் சிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். சனிக்கிழமைகளில் அன்னதானம் வாங்கி கொடுங்க. உங்களோட விசேஷ நாட்களான பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நிகழ்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரமங்கள், அனாதை ஆசிரமங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பேர் ஃபண்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நிறைய பேர் நிறைய அனாதை ஆசிரமங்களில் ஒரு வேளை தான் சாப்பாடு கிடைக்குது. ஏன்னா யாருமே டொனேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, ஃபண்ட் இல்லை. சில அனாதை ஆசிரமங்கள் நிறைய ஃபண்டு இருக்குது, நிறைய பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது. அந்த அனாதை ஆசிரமங்கள் வந்து நிறைய அந்த வேலை செய்கிறவங்களுக்கே நிறைய ஏகப்பட்டது இருக்குது. சிலர் வந்து சில ஆசிரமங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இல்லாத ஆசிரமங்களாக போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி அவங்கள அன்னதானம் பண்ணுறதுக்கு வழி பண்ணுங்கள். அதே சமயம் கோவில் வாசலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. தேவைக்கு அதிகமாக நிறைய பேர் வாங்கி வச்சுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. யாருக்கு அந்த பசி பசிக்கான உணவு தேவையோ அதுங்களுக்கு பார்த்து கொடுங்க. கண்ணு தெரியாதவங்களுக்கு கட்டாயம் உதவி பண்ணுங்கள். வழி தெரியாமல் நிற்பாங்க இல்லையா, அவங்களாம் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். இந்த உதவிகள்லாம் சின்ன சின்ன ஒரு கிரெடிட்ஸ் உங்களுக்கு, எல்லாமே சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வழி உங்களுக்கு உதவி பண்ணும். தொழில் ரீதியான உதவிகளை கொடுக்கும், பண ரீதியான உதவிகளை கொடுக்கும். ஒரு தோழனாக, ஒரு நண்பனாக, ஒரு துணைவனாக யாரோ வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சரிங்களா? வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. புது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இருந்தாலும் புது வாகனத்தை கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா வாங்குங்க. புது வாகனம் வாங்கினாலும் செலவை ஏற்படுத்தும். புது வாகனங்கள் வாங்குறது வந்து இப்போதைக்கு காலகட்டம் வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து வாங்குங்க. ஒரு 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 வருட காலகட்டத்துக்கு மேலே அது அந்த பிளானை வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது வந்து பிள்ளைகளாலேயும் பிள்ளைகளாலேயும் நல்ல பேர் கிடைக்கும், குழந்தைங்களால் நல்ல பேர் கிடைக்கும். குழந்தைங்க ஏதாவது தவறு பண்ணால் மன்னிச்சிருங்க. அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப முகத்தை காட்டி கோவப்பட்டு அடிக்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன இன்றைக்கி அடிக்கிற குழந்தைங்கள் வந்து என்னென்னா அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு உங்கள் மேலே வெறுப்பு வந்துடும் குழந்தைகளுக்கு. இந்த அடி அடித்தாங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும், அதனால் வந்து அவங்கள பார்த்துக்க மாட்டேன்னு சில பேர் குழந்தைங்களாம் மனசில் மன ரீதியாக வந்து அவங்க தயாராகிடுவாங்க.
அதனால் குழந்தைங்ககிட்ட வெறுப்பை காட்டாதீங்க. அவங்க தப்பு தான் செய்வா செய்ய தான் செய்வாங்க. அதை எந்த விதத்தில் சொல்லி அவங்க சரிப்படுத்தணுமோ அந்த விதத்தில் சொல்லி சரிப்படுத்துங்க. ஏழு சனியோட தாக்கம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு ஒன்பது மாத காலகட்டங்கள் இருக்குது. முடியல அப்போ கூட ரெண்டாம் இடத்துக்கு தான் போகிறாரு Sanibhagawaan. உங்களோட ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. பாதச்சனியாக மாறுறதுனால இது வரைக்கும் இருந்த தொல்லைகள், பெரிய பெரிய தொல்லைகள், பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். சனிக்கிழமைகளில் கட்டாயம் சிவன் கோயில் போங்க. சனி பிரதோஷத்தை கட்டாயம் தவறாமல் கலந்துக்கோங்க. இளநீர் வாங்கி கொடுங்க சனி பகவானுக்கு. சனி பகவானுக்கு இல்லை, சிவபெருமானுக்கு இளநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. சனிக்கிழமைகளில் கிரிவலம் போங்க. சனிக்கிழமைகளில் திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் நீங்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ரெண்டு கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பராசியில் நடக்குது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ இந்த சதயம் ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களும், அது இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் gurubagavan சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளணும். எப்போனா இந்த கிரகண சமயத்தப்ப, இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தப்ப இதே மாதிரி சாந்தி பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணாம் தேதி இன்னொரு சந்திர கிரகணம் வருது. அது வந்து பூர நட்சத்திரம் சிம்மராசியில் ஏற்படுது. அப்போது சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். பூரம், பூராடம், பரணி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி மகா நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூலா நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுமே பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இன்னொரு நட்சத்திரமான கிருத்திகை, சூரியனோட நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவங்களும் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த சந்திரகிரகணத்தப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேவதா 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 உபாசனை, அதாவது எந்த சுவாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சுவாமி மூலம் ஏற்படக்கூடிய ஜபங்கள் நிறைய நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகண நேரங்களப்போ கிரகண நேரங்களப்போ உங்களுக்கு இந்த எந்த மணி வச்சுருக்கீங்களோ அந்த ஐம்பத்தி நாலு கவுண்ட்டு, நூற்றி எட்டு கவுண்ட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவுண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சுவாமியோட காயத்ரியோ இல்லை மூல மந்திரமோ சொல்லலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்லோகங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய திமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா, இது வந்து காயத்ரி சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித்த மம சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் சுவாஹா. எந்த சங்கடமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது இந்த சங்கடங்கள் கட்டாயம் நீங்கிடும் விநாயகர் விநாயகர் பெருமான் அருளால். எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயங்கள் தொடங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்து அதுக்கு வழக்கு வழக்கு சந்திக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா என்ன, ஒரு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே மூணு தேங்காய் சூறக்காய் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. எல்லா காரியமும் ஜெயமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.